குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். அறுபடை வீடுகளில் ஒன்றான முதல் வீடான திருப்பரங்குன்றத்தில் இன்று கும்பாபிஷேகம். தெய்வயானை கரம் பிடித்த திருப்பரங்குன்றத்தில் இன்று கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்தை காண அலைக்கடலான மக்கள் திரண்டு வந்து முருகனின் அருளை பெற்றனர். முருகலை முருகனை அருள் பாலிக்க மதுரையிலிருந்து மீனாட்சி சொக்கநாதரும் வந்து முருகனை அருளினர். சரவண பவ ரவண பவச வனபவ சர நபவ சரவ பவ சரவண வசரவண பவ. கந்தசஷ்டி கவசத்தை முப்பத்தாறு தடவை சொன்னதுக்கான பலன் வந் கிடைக்கணுன்னா நீங்கள் சரவண பவ வந்து இந்த மாதிரி ஒவ்வொன்றத்தையும் ஆறு முறை சொல்லும்போது உங்களுக்கு வந்து கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தாறு தடவை பாராயணம் பண்ணதுக்கான பலன் கிடைக்கும். கந்தனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா.